ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹேர் கேர் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்னோட வீக்லி ஹேர் கேர் ரொட்டீன் என்னென்னலாம் நான் பண்ணுறேங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ வந்து நம்மளோட ஹேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சில்கியாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம உடம்பு வந்து கூல் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த செம்பருத்தி பூ தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இந்த காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நிறைய பேருக்கு வந்து முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் முடி கொட்டுற ப்ராப்ளம் எதனால் வருதுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதே கிடையாது. அது எதனால் வருது அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம உடம்போட ஹீட்னால தான்.
கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி வந்து எடுத்துக்கலாம்.
மருதாணியும் வந்து உடம்பு வந்து நல்லா கூல் பண்ணும். ஒரு சிலருக்கு ஹீட்னால, பொடுகுனால, தென் பார்த்தீங்க அப்படின்னா புழுவெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதனால முடி கொட்டும். ஒரு சிலருக்கு வந்து உள்ளேயே ப்ராப்ளம் இருக்கும் உடம்புக்குள்ளேயே, அதனால கூட முடி கொட்டும். முடி கொட்டுறதுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷன் இந்த ஹேர் பேக்காக இருக்கும்னு நீங்கள் நம்பி நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம்.
மருதாணி எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கூலிங்காக, நம்மளோட உடம்போட கூலிங்காக மருதாணி வந்து யூஸ் பண்ணுவோம்.
சிலருக்கு வந்து இளம் வயதிலேயே நரைமுடி வருது, அதெல்லாம் வந்து இந்த மருதாணி தவிர்க்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி இலை.
செம்பருத்தி இலை வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே இதை அரைச்சிட்டு பார்த்தா நல்லா கருமையாக இருக்கும்.
இது எல்லாமே கழுவி காய வச்சு மீன்ஸ் கழுவி கொஞ்சம் நேரம் நிழலில் ஊற போட்டிங்க அப்படின்னா வந்து நல்லா ரெடி ஆகிடும்.
ஹேர் பேக்கை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீக்லி வந்து ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வேப்பலை.
நம்ம நாட்டில், அதாவது நம்ம ஸ்டேட்டில் முக்கியமாக நமக்கு ரொம்ப ஃப்ரீயாக எல்லா மகத்துவம் நிறைஞ்ச இந்த வேப்பிலை தாங்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரெமடி நம்ம ஹேருக்கு.
டடான். இதில் வந்து ஒரே ஒரு நெல்லிக்காய்.
Amla shampoo, amla hair oil, amla hair பேக்குன்னு என்ன தான் நிறைய இருந்தாலும் நாம் இந்த மாதிரி நேச்சராக அதை எடுத்து தலையில் அரைக்கிறப்ப அதுக்கு கிடைக்கிற ஸ்பெஷாலிட்டியே தனி தான்.
பாருங்க, நெல்லிக்காவும் ஆட் பண்ணிட்டேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரிசியோட அந்த கஞ்சி, சாப்பாடு வடித்தோம் இல்லையா, அதோட கஞ்சி. இந்த மாதிரி இதுதான் வந்து ரொம்ப சாஃப்ட் தரும் நம்ம தலைக்கு. இதை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி அதில் அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம.
இந்த ஹேர் பேக்கில் வந்து ஊற வச்ச வெந்தயம், தென் ஒரு ஹாஃப் லெமன் சைஸ் வந்து புழிஞ்சு எடுத்துக்கணும். அதை என்னால் வீடியோவில் கவர் பண்ண முடியல, குட்டீஸ் எந்திரிச்சிட்டனால. நீங்கள் அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தென் இந்த பேக் போடுறப்ப உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் உங்கள் ஹேர் வந்து சில்கியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஹேரில் வந்து ஃபுல்லாக எண்ணெய் இருக்குது. ஸோ நான் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி தான் ஆகணும். பட் உங்களோட ஹேரில் வந்து நீங்கள் முந்தின நாள் தலை குளிச்சிருந்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ண தேவையில்ல, அப்படியே குளிச்சுட்டு ஹேரை வந்து நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்மளோட இந்த பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், இப்படி தான் இருக்கும் அந்த பேக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஹேரில் பண்ணிடலாம். ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது ஒரு கிளாத் வச்சு நம்மளை நம்ம கவர் பண்ணிக்கணும். இப்போ நான் இதை வந்து ஒரு கவர் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டு டவல் இருந்தால் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஹேர் எடுத்துக்கோங்க. பத்திரப்படுத்திட்டு
உங்களோட ஹேரை செப்பரேட் பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு, ரொம்ப சிக்காக இருக்கும் உங்கள் ஹேர் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, செப்பரேட் பண்ணுறதுக்கு ஒரு சீப் எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா தலையை வகுப்பு எடுத்துக்கோங்க. நல்லா வாரிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு சிங்கிள் சிங்கிள் லேயராக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்னோடய ஹேரில் சிக்கு இல்லை, அதனால் நான் அப்படியே கையிலேயே எடுத்து அப்ளை பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், இது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா லைவாக நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கீழே கமெண்ட் பண்ணலாம். உங்களோட உடம்பு கூலிங் ஆகும், உங்களோட ஹேர் வந்து நல்லா பிளாக் ஆகும், நல்லா சில்கியாக ஷைனியாக இருக்கும். தென் உங்களோட ஹேர் கண்ட்ரோல் ஆகும், கீழே உதிர்றது, இது எல்லாமே ஒரே பேக்கில் உங்களுக்கு நடக்கும். இந்த மேஜிக்கான பேக் உங்களுக்கு முழுசாக தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இதோட ரிசல்ட் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து ஜஸ்ட்டு நீங்கள் நம்ம ஸ்கேல்ஃபில் மட்டும்தான் தடவி விட்டிங்க அப்படின்னா கீழெல்லாம் வந்து ஷைனிங்காக இருக்காது. ஸோ நம்மளோட ஸ்கேல்ஃபில் இருந்து கீழே வரைக்குமே வந்து நம்ம இந்த இதை கொஞ்சம் கூட விடாமல் தடவிட்டே வரணும். அது தடவுறப்பயே நமக்கு நல்லா தெரியும், நம்ம கண்ணில் இருந்து அப்படியே தண்ணியில் வெளியில் வரும் நம்மளோட ஹீட்டெல்லாம். அதே மாதிரியே நமக்கு எங்கெல்லாம் வந்து புழுவெட்டு மாதிரி இருக்கோ அந்த இடத்துல வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் தடவுனிங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணல, நான் வந்து இது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் லெமன் ஆட் பண்ண தேவையில்ல, லெமன் ஆட் பண்ணால் சின்ன வெங்காயமும் ஆட் பண்ண தேவையில்ல. ரெண்டுமே ரொம்ப கூலிங், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக ஒன் சைடு எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்னோடய நெத்தியில் வந்து ஹேர் சின்ன சின்ன பேபி ஹேர் இருக்கும். இது எல்லாமே இந்த ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணனால மட்டும்தான். இதே மாதிரியே வந்து இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இது நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு சைடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். இது வந்து நீங்கள் காட்டன் பஞ்சு வச்சு அப்ளை பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா சரியாக வராது. ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிங்கனாலும் சரியாக வராது. நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வகுப்பாக எடுத்து எடுத்து அப்ளை பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒன் சைடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டேன். இதே மாதிரியே அடுத்த சைடு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைடும் அப்ளை பண்ணி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதில் மருதாணி தேய்ச்சிருக்கனால நம்ம ஃபேஸில் படாத மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா ஃபேஸ்லாம் வந்து செவக்க ஆரம்பிச்சிரும். இதை வந்து நம்மளோட கிளாத்தில் படாமல் நல்லா தலையை மேலே தூக்கி கட்டிக்கோங்க.
ஷார்ட் ஹேராக இருந்துச்சு அப்படின்னா பின்னாடி கொண்ட போட்டுக்கோங்க. கொஞ்சம் லாங்காக இருந்துச்சு அப்படின்னா முன்னாடி போட்டுக்கோங்க. இல்லாட்டினா பின்னாடிலாம் வந்து ட்ரெஸ் எல்லாம் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ இதை வந்து நான் 5 to 10 minutes minimum வந்து 10 மினிட்ஸ் இருக்கணும். மேக்ஸிமம் வந்து 15 to 20 minutes வந்து நீங்கள் வச்சுருக்கலாம். பார்த்திங்கன்னா பின்னாடிலாம் நல்லா நான் அப்ளை பண்ணிட்டேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருந்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்குறேன், எல்லாமே தொட்டாலே உதிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணி உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். ஒரு வாட்டி நான் உங்கள்கிட்ட அது தலையை எடுத்தும் காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இருக்குது. போய் தலை குளிச்சுட்டு வந்து பாருங்கள் எவ்வளோ சில்கியாக இருக்குன்னு.
நாம் இப்போ போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் ஹேரை வந்து தட்டக்கூடாது, நல்லா ஒத்தி வச்சு எடுத்துட்டு நல்ல ஒரு நிழல்ல தலையை காய வைங்க. காய வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா எவ்வளோ சில்கியாக கொஞ்சம் கூட சிக்கே இல்லாமல் ஹேர் சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே கருமையான ஹேர் வளர்கிறதுக்கு நம்மக்கிட்ட நிறைய டிப்ஸ் இருக்குது. நம்மளோட சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னும் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கும் வந்து இன்னும் வீடியோ போடுறதுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களோட லாங் ஹேருக்கு இந்த ஒரு ஹேர் பேக் உதவும் நான் நம்புகிறேன். நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். இங்கே பாருங்கள், என்னோட முன்னாடி இருந்த ஹேருக்கும் இப்போ இருக்க ஹேருக்கும் உள்ள வித்தியாசம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, bye. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.